கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்குல செலுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. அந்த ஆயிரம் ரூபாய் நீங்களும் வாங்கணும்னா உங்களோட வருமானம் வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடாது. ஆண்டுக்கு மூன்றாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு குறைவான மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள், கார், பைக் எதுவும் சொந்தமா இல்லாதவங்க, வருமான வரி செலுத்தாதோர் உள்ளிட்டோர் இந்த திட்டத்துல பயனடையலாம்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படி பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு கடந்த அக்டோபர் மாசம் வரைக்கும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் இந்த திட்டத்துல பயனடைத்துட்டு வருவதா சொல்லப்பட்ட நிலையில இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பெண்கள் இந்த திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பதா ஆர்டிஐ மூலம் தகவல் கிடைச்சிருக்கு. இறப்பு, அதிக வருமானம், திட்டத்துல சேர்ந்ததும் நிலம் வாங்குறது, அரசு பணிகள் பெற்றது உள்ளிட்ட காரணங்களுக்காக பயனாளிகள் நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.